Hi guys, என்கிட்ட எல்லோரும் கேட்குறது என்னென்னா, ப்ரோ என்னோடய பேக்கு 10 நாள் வரைக்கும் நல்லா தான் ப்ரோ இருக்குது, க்ரோத் நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஆனால் 10 நாளைக்கு அப்புறம் மைசீலியம் கட் ஆகிட்டே இருக்குது ப்ரோ, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஒன்ஸ் மைசீலியம் கட் ஆகுது அப்படின்னா அதில் கண்டிப்பாக லார்வா இருக்கும். ஏன்னா நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கிற பேக் மைசீலியம் ஸோ கட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல லார்வா இருக்கும். ஏன்னா அந்த லார்வா பார்த்தீங்கன்னா மைசீலியத்தை சாப்பிட்டு தான் அடுத்தது கொசுவா ஜென்ரேட் ஆகி வெளியே வரும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷன் வேண்டாம். லார்வா கட் ஆகுது, மைசீலியம் கட் ஆகுது அப்படின்னா அதில் கண்டிப்பாக லார்வா இருக்கும். டார்ச் வச்சு செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதுக்குள்ளே லார்வா கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஸ்டெரிலைசேஷன் ப்ராப்பராக பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்களே ஸ்டெரிலைசேஷன் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸு மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. ஸோ கன்ஃபியூஷன் வேண்டாம். 180 லிட்டருக்கு 220 ml formaldehyde, 22 gram பார்த்தீங்கன்னா கார்பன்டிசம் போடுங்க. உங்களுக்கு பிரச்சனை வரவே வராது. கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். மைசீலியம் கட் ஆகுது, பேக்கில் கட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் லார்வா இருக்கும். ஸோ ஒன்ஸ் மாலத்தின் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். Bye guys.